இல்லை. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியின் மாநில தலைவர் அண்ணன் ரவி அவர்களை பற்றி எல்லாரும் பேசிட்டார்கள். ஆனால் என்னன்னா, ஒரே ஒரு குறை நினைக்கிறேன், ஒன்றுபடுவோம் வெற்றி பெறுவோம். ஆனால் இடையில போராடுவோம் என்ற வார்த்தை இல்லை. அதனால எல்லாரும் போராட்டம் இல்லாமல் இருக்காங்கன்னு தெரியல. போராடணும், வெற்றி பெறணும்னா போராடணும். அதாவது போராடாம எதுவுமே கிடைக்காது. வீட்டுக்கு வேண்டி நம்ம வேலைக்கு போகிறோம், குடும்பத்துக்கு வேண்டி, இயக்கத்துக்கு வேண்டி நம்ம அந்த டைமை ஒதுக்கிட்டு கொஞ்சமாவது ஒர்க் பண்ணலாம். ஒன்றுபடுவோம், வென்றிடுவோம் சொல்ல போராடி வென்றிடுவோம் என்று சொல்லி நான் விடைபெறேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆனந்தன் மாநில செயலாளராக. அதாவது இவரை பற்றி முன்னாடியே வந்திருந்தா நான் சொல்லிட்டு இருப்பேன். ரொம்ப கால நண்பர் அவர். அதையும் தாண்டி என்னன்னா, காங்கிரஸில் வந்து ஒரு தீவிர பக்தர். நம்ம ஐயா GK Vasan அவரோடையே பயணம் செய்கிறவர். விடாம அவருடைய தன்னம்பிக்கை பாராட்டணும். அடுத்தது அதையெல்லாம் தாண்டி என்னென்னா, இவரை நான் பாராட்ட வேண்டியது என்னன்னா, ஒரு friends of police and boys club சங்கம் இதெல்லாம் வச்சிருக்காரு. நிறைய அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு, அதாவது குறிப்பாக மாணவர்களுக்கு ஒரு சர்வீஸ் செய்யக்கூடியவர். இலவச தையல் பயிற்சி வகுப்புகள், அது மாதிரி இந்த ட்ரைனிங் இதெல்லாம் கொடுத்து அவங்கள வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுல இன்றைக்கு வரைக்கும் அவர் பண்ணிக்கிட்டே இருக்கார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கு. அது எதுக்காகனா ஒரு சோசியல் காசுக்காக பண்ணிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதர். அது மட்டும் இல்லை, இவர் வந்து அந்த புரசை பகுதி, அந்த அயனாவரம் பகுதி, வில்லிவாக்கம் பகுதி எல்லாம் வந்து புரசை ஆனந்தன் சொன்னால் யாருக்கும் தெரியாது. புரசை ஆனந்தன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப பழைய ஆள், அந்த பட்டத்தோடையே இருக்கார். இவர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு அட்லீஸ்ட் ஒரு கவுன்சிலராவது ஆக்கி ஆகணும். இவர் அந்த சோஷியல் சர்வீஸ் பண்ணக்கூடியதில் ரொம்ப ஆர்வமானவர். நம்ம அமைப்புக்கு வந்து கிடைத்த ஒரு கிஃப்ட் அவர். இன்றையிலிருந்து இந்த மாநில செயலாளர் பதவியோடு நிறைய மக்களை சேர்த்து சர்வீஸ் பண்ணணும்.